அஸ்ஸலாமு அலைக்கும். ஹதரத் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். ஆஷூரா நாளை யூதர்கள் பெருநாளாக கொண்டாடி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளில் நீங்கள் நோன்பு வையுங்கள் என்று சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். இது புகாரியில் 2005வது ஹதீஸில் உள்ளது. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு வந்தபோது அங்கிருந்த யூதர்கள் முஹர்ரம் மாதம் 10வது நாளான ஆஷூரா நாளில் நோன்பு நோற்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். அவர்கள் நோன்பு வைத்திருப்பதை கண்டதும் இது என்ன நாள் என்று அவர்களிடத்தில் கேட்டார்கள். யூதர்கள் இது நல்ல நாள், அதாவது இஸ்ரவேலர்களை அவர்களின் எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் காப்பாற்றிய நாள், இதற்காக மூசா அலைஹி வஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் சொன்னார்கள், உங்களை விட மூசா நபிக்கு அதிக உரிமை படைத்தவன் நான் தான் என்று கூறிவிட்டு நாமும் நோன்பு நோற்குமாறு சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள்.